இல்ல இல்ல, களத்துக்கே வராதவருக்கு ஒய் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்குறீங்க. பட் பாதுகாப்புங்கிறது வீட்லயும் தேவைப்படும்ல. ஒரு வீட்லயும் பாதுகாப்பு.
இல்ல, என்ன பாதுகாப்பு குறைபாடுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு குறைபாடு இருக்கு, அவருக்கு என்ன த்ரெட் இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல. அரசாங்கம் கொடுக்குதுன்னா நீங்க அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள்ட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும். நம்மளா போய் அதை போய் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்றது
இல்ல, ஏன்னா அதுல ஒரு அரசியல் முடிச்சு போடப்படுது இல்ல, அதுல ஒரு அரசியல் சாயம் பூசப்படுது.
அது அரசியல் முடித்து போட. அவர் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு அவர்களுக்கு இணையாக தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு அவர்கள் நிதி ஆதாரத்தை பெருக்க வேண்டுமே தவிர மத்திய அரசு கிட்ட மாறுதட்டி கொண்டு ஏதோ ஹிந்தி திணிப்பு, மீண்டும் ஹிந்தி போராட்டம் என்றெல்லாம் அவர்கள் இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது. மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா போன்ற போதை மருந்துகள் புழக்கம் அதிகமாகி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகி, சாலையில் யாரும் நடமாடுவதற்கே அச்சப்படுகின்ற அளவிற்கு கூலிப்படைகள் அதிகமாகி, எந்த உயிருக்கும் உத்தரவாதம் இல்லாமல் 5000த்திற்கும் 10,000த்திற்கும் உயிர்கள் காவு வாங்கப்படுகின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஒரு காட்டாட்சி நடப்பதை மக்களை திசை திருப்புவதற்காக இவங்க ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புங்கிறாங்க. அதெல்லாம் ஹிந்தி எல்லாம் திணிக்கல மத்திய அரசாங்கம். மூன்றாவது ஒரு முறையை படிங்கள், ஏன்னா கால சூழல் மாறுதலுக்கு ஏற்ப படிங்கன்னு சொன்னாங்க. வேணான்னு விட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு இவர் ஒரே மாறு தட்டி கொண்டு திமுகவினர் ஒரு பெரிய பொய் பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், அதே நேரத்துல மத்திய அரசு வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நிதி தரமாட்டேங்கிற ஒரு இதை சொல்ற அந்த.
ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அந்த தேசிய கல்விக் கொள்கையில மூன்றாவதாக ஒரு மொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லைன்னா அந்த ஸ்கீம்ல உள்ள நிதி வராதுங்கிறாங்க. அது வேணுமா வேணாமாங்கிறத அரசு இப்ப மாநில அரசு நினைச்சாலும் நினைக்கலனாலும் பிரைவேட் ஸ்கூல்லையோ இல்லை சிபிஎஸ்சி போர்டு உள்ள ஸ்கூல்லையோ மூன்றாவது மொழி எந்த மொழியோ அங்க படிக்கிற மாணவர் விரும்புகிற மொழி தான் வரப்போகுது. அரசு பள்ளிகள் வேண்டாம் என்று நான் முடிவு எடுக்கிற போது மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்லாம் மத்திய அமைச்சர் சொல்லலை. சும்மா அதை நம்ம அதை திசை திருப்புறோம். மத்திய அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்காங்க, அதுபடி கிடையாதுன்னா நீங்க போய் பிரதமரை போய் உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு நினைவகம் திறக்கிறதுனா மத்திய அரசு அணுகிற நீங்க பாரதிய ஜனதா கட்சி அணுகி கூப்பிடுறவங்க, உங்களுக்கு சிலை வைக்கிறதுனா திரு கருணாநிதி அவர்கள் மறைந்த பிறகு சிலை வைப்பதற்கு மத்தியிலிருந்து அமைச்சர்கள் தேவைப்படுகிறாங்க. அவங்க அலுவலகம் திறப்பதற்கு மத்திய அமைச்சரை கூப்பிடுறீங்க. இப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையா நீங்க கிளப்புறப்ப, இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறப்ப நேரா பிரதமரை சந்தித்து இது சம்பந்தமா அவரிடம் வந்து அழுத்தம் கொடுப்பதை விட்டு விட்டு இங்க கடலூர்ல போய் நின்று நாம் சத்தம் போறதுனால ஒன்றும் பலன் இல்லை. மத்திய அரசு, அதான் மத்திய அமைச்சர் தான் கிளியரா லெட்டர் எழுதியிருக்காரு. நாங்க ஒன்றும் ஆணவத்தோடு சொல்லவில்லை. இந்த கொள்கையில எடுத்திருக்க முடிவு, அந்த தேசிய கல்விக் கொள்கையில நாங்கள் எடுத்திருக்கிற முடிவு என்பது அந்த முடிவின்படி நிதி வந்து பெறுவதற்கான வழிமுறைகளை சொல்றாரு. வேணான்னா நீங்க அதை விட்டுட்டு போங்க, வேணும்னா பிரைம் மினிஸ்டரை சந்தித்து எங்க மாநிலத்துக்கு வேணும், விதிவிலக்கு வேணும்னு சொல்லி கேட்டு பெறுவது தான் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு மாநில அரசாங்கத்தின் தார்மீக கடமையாக இருக்க முடியும்.
சரி, இந்த நிதி மட்டும் இல்லாமல் மற்ற திட்டங்களுக்கான நிதிகளையும் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மறக்குதுங்கிற மாதிரி.
அது வந்து போய், ஏன்னா இவங்க நிதிகள்ல சரியாக இப்ப பாருங்க, கட்டப்பட்ட பாலம் தொடர்ந்து 3 மாசத்திலேயே இடிஞ்சு விழுகிற அளவுக்கு நிறைய முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த அரசாங்கத்துக்கு மேல இருக்கிறதுனால மத்திய அரசு பார்த்து பார்த்து நிதி கொடுக்குறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். தவிர இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு எப்படி நிதி ஒதுக்கப்படுகிறதோ அது போலதான் இங்கேயும் ஒதுக்கப்படுகிறது. இவங்களால எங்க அரசாங்கம் நடத்த முடியாததுனால இவங்க தேர்தல் வாக்குறுதியில 90% மேல் நிறைவேற்ற முடியாமல், இவர்கள் தங்கள் நிதிநிலையை பெருக்க முடியாமல் அந்த தங்கள் தவறுகளை மறைப்பதற்கு திசை மாற்றுகின்ற விதமாக மத்திய அரசு மேல குற்றம் சொல்கிறார்கள் என்றுதான் இது எல்லோருக்கும் தெரியும்.
இந்த பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கொடுக்க முக்கியத்துவம் தமிழ்நாட்டுக்கு இல்லைங்கிற மாதிரி.
அதெல்லாம் ஏன்னா பொய் தானே. இப்ப நான் அன்னைக்கே இதே தான் சொன்னேன், திரும்ப சொல்றேன். இப்ப தமிழ்நாட்டில் சென்னையில நிறைய தொழில்கள் இருக்கு, கோயம்புத்தூர்ல நிறைய தொழில்கள் நடக்குது. அதனால அங்க இருந்து வரிகள் அதிகமாக வர்றப்ப அந்த அந்த நிதியை வைத்து தான் ராமநாதபுரத்துக்கும் புதுக்கோட்டைக்கும் அங்க தூத்துக்குடிக்காக இருந்தாலும் நிதி கொடுக்கணும். அதனால எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் எப்படி ஒரு மாநில அரசு நிதியை பங்கிட்டு கொடுக்குறாங்களோ, சில திட்டங்கள் அங்கே தேவை, அங்கே வளர்ச்சியின் அடிப்படையில் அங்கே வளர்ந்த மாநிலங்களுக்கும் வளர்ச்சி அடைகின்ற மாநிலங்களுக்கும் வளர வேண்டிய மாநிலங்களுக்கும் நிதியை ஒதுக்குறப்ப அங்க கொடுத்துட்டா, இதெல்லாம் வந்து இவர்களுடைய இயலாமையை அவர்கள் மறைப்பதற்காக வாக்குறுதிகளை, தேர்தல் வாக்குறுதிகளை போய் முடியாதெல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கு தடுமாறுகிற காரணத்தினால, தேர்தல் வருகின்ற காரணத்தினால இவர்கள் அதை திசை திருப்புவதற்காக கிளப்புகின்ற காட்டுக்கூச்சல் தான் இது.
ஸோ புதிய அலுவலகம் திறந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். புதிய அறிவிப்புகள் ஏதாவது வெளியாக வாய்ப்பு இருக்கா? ஒரு 10 மாதங்கள்ல தேர்தல் நடைபெற இருக்கு, அசம்பிளி எலெக்ஷன். என்ன
பொறுத்திருங்கள். நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம். நம்ம தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய மாற்றங்கள் வரும், எங்கள் கூட்டணி பலப்படும். Wait and see.
26லயும் NDA அலையன்ஸ்ல டிராவல் பண்றது.
NDA அலையன்ஸில் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது.
சார், இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னு சொன்னா அவங்க ஜெயலலிதா மேடம் கொண்டு வந்த 69% இடஒதுக்கீடு பாதிக்கப்படும் சொல்லி அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு.
சார், வரும் தேர்தல்ல
அது உண்மைதானே அது?
அதுக்கான ஒரு அமைப்பையும் கூட ஏற்படுத்திக்காங்க சமூக நீதி குழுக்கள்.
ஆமா, அதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதுல ஆதரவா இருக்காங்க. எங்க கட்சியின் சார்பாக அன்றைக்கு எங்கள் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் திரு டாக்டர் அன்புமணியின் ஆர்ப்பாட்டத்தில் திரு செந்தமிழன் கலந்து கொண்டார், முன்னாள் அமைச்சர் செந்தமிழன். நாங்கள் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை, அதன் மூலம்தான் உரிய பங்கீடு அனைத்து தரப்பு அனைத்து சமுதாயத்திற்கும் கிடைக்கும் என்பதில் எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு.
இல்ல, அது அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க சிஎம்.
இல்ல, அதெல்லாம் நிறைய மாநிலங்கள் இவர் சொல்றாருல, பீகார்ல நிதி நிறைய கொடுத்துட்டாங்கன்னா, இப்ப பீகார்ல அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் நடத்தி தான் இருக்காங்க. அது மாதிரி எடுத்து இவர் இடஒதுக்கீடு செய்யட்டும். அதற்கப்புறம் மத்திய அரசு கிட்ட போய் அதை பற்றி இவர் அதெல்லாம் செய்து முடித்து விட்டு தான் மத்திய அரசின் உதவியை கேட்க வேண்டும்.
சார், இப்ப get out sir, get out sir, get.
வரும் தேர்தல்ல AIADMK ஒன்றிணைந்து தேர்தலில் நிற்குமா சார்?
நீங்க திரும்ப திரும்ப நீங்க இது அந்த வீணா போன பழனிசாமியை பத்தி கேள்வி கேட்டுட்டு இந்த ஆட்சியாளர்களே இந்த ஆட்சியில நடக்கிற குற்றங்களையும் இந்த ஆட்சியின் தவறுகளையும் இந்த ஆட்சி விவசாயிகள் தொடங்கி இளைஞர்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ஏன் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினர்களுக்கும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சியாளர்களை பற்றி கேள்வி கேட்காமல் நீங்க இதை திசை திருப்புகின்ற விதமாக அதை வீணா போன பழனிசாமியை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. இருந்தாலும் உங்களுக்கு பதில் சொல்ற, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உறுதியாக ஒன்றிணைந்து ஓர் அணியில் திரண்டு 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆதரவுடன் நாங்கள் திமுக என்கிற இந்த மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம். அது உறுதியாக நடக்கும். அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
சார், திமுக வலுவான ஒரு கூட்டணியை கட்டமைச்சிருக்காங்க. ஆனா மற்ற கட்சிகள் வந்து பெரிய அளவுல கூட்டணியை கட்டமைக்கல. ஏன்னா கூட்டணி தான் பெரிய அளவுக்கு ஒரு பலமா தேர்தல் அமையும்.
இல்லை, 2017 RK நகர் இடைத்தேர்தலில் இதே கூட்டணி தான் இருந்துச்சு. அப்ப திமுக டெபாசிட்டே போனுச்சு. 2019 தேர்தல் அப்ப இங்க பழனிசாமி ஆட்சி மேல இருந்த கோபத்தினால மக்கள் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்கல. ஆனா அவர்கள் மற்ற மாநிலங்கள் எல்லாம் எம்பி சீட்டுகளை பெற்று வெற்றி பெற்றார்கள். 21 தேர்தலையும் பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில வாக்குகள் திமுகவுக்கு ஆதரவாக கூட்டணிக்கு போனுச்சு. இப்ப 24 உங்களுக்கு தெரியும், பழனிசாமி வந்து வேண்டுமென்றே திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற பொருட்டை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக வழக்குகள் வந்து இரட்டை இலையை திமுகவுக்கு உதவி செய்கின்ற விதமாக தனியாக வேட்பாளர் போட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை பாதித்தார். இப்ப ஒரு கூட்டணி பலமாக இருக்கலாம், ஆனா மக்கள் எதிராக பொழுது அந்த கூட்டணியின் வாக்குகள் எங்கு போனது என்றே தெரியாமல் போய்விடுகிறது. கடந்த காலங்களில் நீங்க பார்த்திருக்கீங்க. அதனால 1 + 1 = 2 என்பது தேர்தல் நேரத்தில் அந்த கணக்கு செல்லாது. நீங்க பார்க்கத்தான் போகிற.
உங்க கூட்டணிக்கு வேற வேற கட்சிகள் பேச்சுவார்த்தைக்கு வராங்களா?
இல்ல, எங்கள் கூட்டணி பலப்படும்.
என்னென்ன கட்சிகள்?
அதை நான் அந்த அளவு தான் நான் சொல்ல முடியும். எங்கள் கூட்டணி திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக மக்கள் ஆதரவோடு திமுக கூட்டணிக்கு மாற்று சக்தியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வருகிற தேர்தலை சந்திக்கும்.
சார், செங்கோட்டையனோட அதிருப்தி எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்றேன், திரும்ப திரும்ப இந்த ஆட்சியில நடக்கிற முறைகேடுகளை பத்தி கேள்வியே கேட்காம நீங்க வீணா போன பழனிசாமியை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்ல செங்கோட்டையன் குறிப்பா இல்ல பழனிசாமின்றதுல செங்கோட்டையன் அவருடைய அதிருப்தி எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது இது வந்து ஒரு பெரிய, இது வந்து பல முறை கேட்டாச்சு, ஒரு 15 நாளா கேட்டு கேட்டு புளித்து போன சப்ஜெக்ட் இது. இந்த ஆட்சியில தினம் ஒரு கொலை நடக்குது, தினம் ஒரு கற்பழிப்பு சம்பவம், கேள்விப்படாத அளவிற்கெல்லாம் குற்ற சம்பவங்கள், கொலை சம்பவங்கள், 5000க்கும் 10,000க்கும் கொலை நடக்குது. மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா வியாபாரம், பள்ளிகளுக்கு பக்கத்துல தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் விற்கப்படுகிறது. இந்த ஆட்சியாளர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களும் அவரது குடும்பம் மாத்திரம் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அது சம்பந்தமான கேள்விகளை தொடர்ந்து கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியுமே தவிர திரும்ப திரும்ப இந்த புளிச்சு போட பழனிசாமி கதையை பேசுவது எனக்கு என்னமோ அது வந்து தேவையில்லாத சப்ஜெக்டா நினைக்கிறேன்.
சரி, இப்ப தமிழ்நாட்டுல கடந்த 2 வாரங்கள்ல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவிகள் மீதான பாலியல் துன்புறுத்தல் வந்து தொடர்ந்து அதிகரிச்சு இருக்கிறத பாக்குறோம். அது பெரிய அளவுல பேசப்படுது. எதிர்கட்சிகள் இன்னும் அதை பெருசா எடுத்துட்டு போகணும்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல
ஏன்னா வந்து அது பெரிய போராட்டங்களா மாறல, எதிர்கட்சிகள் அதுல தவறுறாங்க.
இல்ல எனக்கு தெரிந்த அளவு அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கொடிய சம்பவத்திலிருந்து எல்லா எதிர்கட்சிகளும் தேவையான அழுத்தத்தை தான் கொடுக்கிறார்கள். இதுல தூங்கி கொண்டிருக்க ஆட்சியை நீங்க என்னதான் கூப்பாடு போட்டாலும் இவர்கள் அதை சரி செய்ய போவதில்லை. ஏன்னா அவர்களிடம் அதற்கான வழிமுறைகள் இல்லை. இன்றைக்கு நீங்க கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களை நீங்க வந்து இங்க புழக்கத்தை அதிகமாக்கிட்டு இங்க மூளை முடுக்கெல்லாம் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம போதை மருந்துக்கு அதிகமாக நீங்க வாய்ப்பு கொடுத்துட்டு இது போன்ற வாய்க்கூச அளவிற்கு எல்லாரும் நடுங்குகின்ற அளவுக்கு இன்றைக்கு பள்ளி மாணவிகளுக்கெல்லாம் இவ்வளவு கொடூரங்கள் நடைபெறுகிறதுங்கிற போது எதிர்கட்சிகள் உரிய அழுத்தத்தை தான் கொடுத்து வருகின்றன. இதற்கு முன்பு வேற, இதற்கு மேல என்ன பண்ண முடியும்? ஆர்ப்பாட்டம், போராட்டம், அறிக்கைகள், ஊடகங்கள் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு, இந்த அரசாங்கத்துக்கு கண்டனங்கள், இதெல்லாம் தெரிவிக்க முடியும். இதை மாரி என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல.
சார், அதிமுக ஆட்சியிலயும் கஞ்சா புழக்கம் இருந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. திமுக ஆட்சியிலயும் நடக்குது. முதலமைச்சர் என்ன சொல்றாரு? இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு கருத்தை தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
கருத்தை தான் சொல்றாரு தவிர இரும்பு கொண்ட கட்ட அழைக்கல. அம்மா இருந்தப்பெல்லாம் இதெல்லாம் நடந்திருந்தா இதெல்லாம் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பழனிசாமி ஆட்சியை நீங்க அதிமுக ஆட்சின்னு சொல்லாதீங்க. அது பழனிசாமி ஆட்சி, அது ஒரு வணிக நிறுவனம் போல ஒரு வியாபார நோக்கத்தோடு நடத்தப்பட்டது. அதுல தவறுகள் நடந்ததுனாலதான் மக்கள் கொதித்தெழுந்து போய் இந்த தீய சக்தி திமுக திருந்தி இருப்பார்கள் நம்பி மக்கள் பாவம் அவர்களுக்கு வாக்களித்து விட்டு இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்.
சரி, இப்ப அப்பான்னு வந்து தன்னை வந்து சொல்லிக்கிறாரு மாணவிகள்லாம் தன்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஏற்கனவே கோ பேக் மோடின்னு
எப்படி பாக்குறீங்க?
நல்ல வேலை. அப்பா தாத்தான்னு கூப்பிட வேண்டியவரை அப்பான்னு கூப்பிடுறாங்க, அவ்வளவுதான். அவருக்கு 70 வயது ஆகிட்டு 70 வயதுல யாரும் தாத்தான்னு தான் கூப்பிடுவாங்க. அவருடைய சிலதை சொல்லக்கூடாது, அதனால அவர் அப்பான்னு கூப்பிடுறதா அவரே வந்து பேசிக்கிறார்.
சார், இப்ப கோ பேக் மோடின்னு சொன்னாங்க, இப்ப கெட் அவுட் மோடிங்கிற மாதிரி அந்த
அது கெட் அவுட் டிஎம்கேங்கிறது தான் வரப்போகுது, அதுதான் உண்மை. 26ல கெட் அவுட் திமுகன்னு வரும், அதை நீங்க பார்க்க தான் போயிருக்கீங்க.
சார், கோர்ட்டு தீர்ப்புக்கு அப்புறம், ஹைகோர்ட்டு தீர்ப்புக்கு அப்புறம் உட்கட்சி விவகாரங்களை வந்து தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
அலுவலகம் மாற்றம்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், நீதிமன்றம் 2 நீதியரசர்கள், மூத்த நீதிபதிகள் தீர்ப்பை போய் தீர்ப்புக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிறகு தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். இது நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் போய் நம்ம கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு நான் ஒன்றும் பெரிய சட்ட வல்லுநர்லாம் இல்லை
விஜயினுடைய செயல்பாடை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படி? ஏன்னா நீங்க எல்லாருக்கும் முன்னாடியும் பாலிடிக்ஸ்ல இருந்தீங்க, ரொம்ப எங்கேஜ்ல இருந்தவர் நீங்க. ஸோ அதே போல ஒரு திரைத்துறையில இருந்து வந்தவரை எப்படி மதிக்கிறீங்க?
சார். இது போய் நம்ம வந்து ஒரு புதிதாக ஒரு கட்சி வந்திருக்கு, அந்த கட்சியின் செயல்பாடை பற்றி நாம் கருத்து கூறுவது நாகரிகமாக இருக்காது. ஏன்னா எங்களை விமர்சிப்பவர்களை நாங்கள் பதிலடி கொடுப்போமே தவிர தேவையில்லாமல் இன்னொரு கட்சியை பற்றி பேசுவது நாகரிகமாக இருக்காது என்று தான் நினைக்கிறேன்.
சார், அவருக்கு Y+ பாதுகாப்பு கொடுத்தது குறித்து பல விமர்சனங்கள் வைக்கிறாங்க, அதை பத்தி.
அரசாங்கம் கொடுக்குதுன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு பிரபலமான நடிகர், நம்ம யதார்த்தத்தை பேசுறோம், அவருக்கு பாதுகாப்பு தேவை என்று நினைத்திருக்கலாம், அதனால கொடுக்குறாங்க. நான் அப்படிதான் பாக்குறேன் அதை.
இல்ல, களத்துக்கே வராததுக்கு ஒய் பாதுகாப்பாங்கிற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? அது வந்து
இல்ல இல்ல, களத்துக்கே வராதவருக்கு ஒய் பாதுகாப்பு எதுக்குன்னு கேக்குறீங்க. பட் பாதுகாப்புங்கிறது வீட்லயும் தேவைப்படும்ல, ஒருவர் வீட்லயும் பாதுகாப்பு.
இல்ல, என்ன பாதுகாப்பு குறைபாடுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு குறைபாடு இருக்கு, அவருக்கு என்ன த்ரெட் இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல. அரசாங்கம் கொடுக்குதுன்னா நீங்க அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள்ட்ட தான் அந்த கேள்வி கேட்கிறேன். நம்மளா போய் அதை போய் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்றது
இல்ல, ஏன்னா அதுல ஒரு அரசியல் முடிச்சு போடப்படுது இல்ல, அதுல ஒரு அரசியல் சாயம் பூசப்படுது.
அது அரசியல் முடித்து போட. அவர் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு அவருக்கு பாதுகாப்புக்காக ஒய் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது தான் நான் பார்க்கிறேன். ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் மதுரை ஏர்போர்ட்ல அப்ப இது மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல போறப்ப ஒரு கத்தி வந்து விழுந்துச்சுன்னா அவங்க அப்பா அவருக்கு இசட் பாதுகாப்புலாம் கொடுத்தாரு. இது அது இவர் ஒன்றும் இவருக்கு மத்திய அரசாங்கம் தானே கொடுத்துருக்காங்க. இன்னொன்று மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக தான் அவர் செயல்பட்டு இருக்காரு. அவருடைய அறிக்கைகள்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக தான் அவர் பேசுறாரு. அதனால வந்து அவருக்கு என்ன பாதுகாப்பு குறை, அவருக்கு என்ன த்ரெட் இருக்குங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. தெரியாத ஒரு விஷயத்த நம்மளா யோசிச்சு பேச முடியாது.
சட்டமன்ற தேர்தல் வியூகம் என்ன?
ராமாமிர்தம்.
திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்கான வியூகங்களை நாங்கள் அமைத்து வருகிறோம். உறுதியாக இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்திவிடுவோம்.
ஒரு 6 மாசம் டிடிவியும் ஓபிஎஸ் அமைதியா இருந்தாங்கன்னா கட்சியில சேர்க்கறத பத்தி நாங்க பரிசீலனை போறோம்னு சொல்லி ராஜன் செல்லப்பா சொல்றாரு.
ராஜன் செல்லப்பெல்லாம் 84ல புரட்சி தலைவருக்கு எதிராக எஸ்டிஎஸ் கூட போனவர் நமது கழகத்துக்கு. எம்பியா வச்சிருந்த அம்மாவுக்கு எதிராக 97ல போட்டி அதிமுகவுக்கு போயிட்டு வந்தவர். அவர் எனது பழைய நண்பர் தான். நாங்கள் ஒன்றும் அதிமுக சேரணும்னு நாங்கள் என்னைக்கும் கோரிக்கை வைக்கல. நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அவர் என்ன ஒன்றும் பேர் சொல்லி சொன்னதா எனக்கு தெரியல. அவர் வந்து அதிமுகன்னு கிளைம் பண்றவங்களுக்கு தான் அவர் சொல்லதாக தான் நான் பார்த்தேன். அப்படியே அவர் வந்து 6 மாசம் பொறுமையா இருங்கன்னு திரு ஓபிஎஸ் சொல்றாருன்னா அதுக்கு ஓபிஎஸ் தான் சரியா பதில் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.